உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இது புரட்சி நடிகர் படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் வரிகள்தான். உன்னை அறிதல், நான் யார் என்று தெரிந்து கொள்வதுதான் உன்னை அறிதல். அப்படி நீ யார் என்று அறிந்து கொண்டால் உலகத்தில் எந்த ஒரு தீய சக்தி வந்தாலும் அதை நீ எதிர்த்து போராடலாம் என்பதுதான் கருத்து. தலை வணங்க வேண்டாம், நீ நிமிர்ந்து நிற்கலாம், தைரியமாக செல்லலாம், தலைகுனியாமல் செயல்படலாம் என்பதுதான். இராமச்சந்திரன் என்ற பெயர் தமிழ்நாட்டில் தெரியாதவர்களே இருக்க முடியாது. காரணம், அவரை எம்ஜிஆர் என்று சொல்வார்கள். எம்ஜி ராமச்சந்திரன் இலங்கையிலே கண்டியில் பிறந்தவர். தமிழர், மலையாளி என்றும் சொல்வார்கள். அவர் வாழ்ந்த இடம் சென்னையில் அருகாமையிலே ராமாபுரம். அவர் ஒரு கொடை வள்ளல், புரட்சி நடிகர், மக்கள் திலகம் என்றெல்லாம் வாழ்த்துவார்கள். அவரை தேடி வருபவர்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கும் என்று சொல்வார். தாய் மீது பக்தி கொண்டவர்கள். தாய் பாசம், பாசம் என்று என்றால் அவருடைய தாயைத்தான் அவர் குறிக்கும். சத்யா என்ற தாயைத்தான் குறிக்கும். அவருடைய படங்களின் பெயர்கள் அன்னமிட்ட கை, தர்மம் தலைக்காக்கும், நல்லவன் வாழ்வான் என்றெல்லாம் அவர் இப்படித்தான் பெயர்களை வைக்க வேண்டும். நீதிக்கு தலை குணங்கு, நீதிக்கு தலை வணங்கு, தர்மம் தலை காக்கும் என்றெல்லாம் பெயர்கள் அவரே சொல்வார். இப்படித்தான் பெயர்கள் வரவேண்டும் சினிமா படம் என்று. சினிமா படத்தில் சூதாடுவதை காட்டமாட்டார்கள், போதை தரும் விஷயங்களை காட்டமாட்டார்கள், சீட்டாடுவதை காட்டமாட்டார்கள், கொலை செய்வதையெல்லாம் காட்டமாட்டார்கள். நல்ல விஷயங்களே, நல்லவன் வாழ்வான் என்பதையே கருத்தாக வைத்து அவர் சொல்வார். அவரை ஒரு நடிகனாக பார்க்காமல், ஒரு முதல்வராக நினைக்காமல், ஒரு தனி மனிதனாக நீங்கள் அவர்களை பார்த்தால் அவருடைய நல்ல குணங்கள் தெரியும். அவர் நடித்த அனைத்து சினிமா படங்களையும் நான் பார்த்துள்ளேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவர் மீது. அவர் இறந்து போன பிறகு ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் அவர்களை வந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். காரணம், அவர் மக்கள் மேல் கொண்ட ஒரு அன்பு, பாசம். கேட்டவர்களுக்கெல்லாம் வழங்கினார். தன்னிடம் இருந்ததை அனைத்தையும் வழங்கினார். எதற்கு என்றால் அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத காரணத்தினால் தனக்கென்று அவர் எதையும் வைத்து கொள்ளவில்லை. எல்லோருக்கும் வாரி வாரி வழங்கிய ஒரு வள்ளல் அவர்தான். ஒரு தலைவனாக, ஒரு தனி மனிதனாக சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு பிடித்த தலைவர் என்று சொல்லலாம். அவருடைய நற்குணங்களை வைத்துத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். எனக்கு பிடித்த தலைவர், புரட்சி நடிகர், குடும்பத் தலைவன், நல்லவன் வாழ்வான், அன்னமிட்ட கை, நீதிக்கு தலைவணங்கு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதை காணும் அனைத்து அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து இதை நான் நிறைவு செய்கிறேன். தமிழ் வாழ்க, அன்பு வாழ்க, ஆனந்தமாக நீங்கள் இருக்க உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.